வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது தான். ஸோ எப்போதும் சொல்கிறதான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணமாக ஒரு மகர லக்னம் மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அந்தரங்களோ அதை நோட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோட ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் இருக்கும், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் இருக்கும், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரிய வளர்ச்சிகள், ஸோ நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் பெரிய வளர்ச்சிகளை அடைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி புதன் புதனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது அது கேதுடைய சாரத்தில் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக அமையும். ஸோ ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ரிஷப ராசிக்கான மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டிலிருந்து கேதுடைய சாரத்தில் போகின்ற இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வீடு வீடு சம்பந்தமான விஷயங்களை, பராமத்து வேலைகள், அதுக்கான விஷயங்கள் பண்ணுவீங்க. த தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இந்த கேம், கொஞ்சம் செலவழி பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. ஸோ அது வந்து ஒன்றும் தவிர்க்க முடியாது, ஓகேங்களா. ஸோ அது வந்து என்னடா குடும்பத்துக்கு அந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும். பிறகு உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சந்திரன், மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான வளங்களையும் நல்ல ஒரு வெற்றிகளையும் கொடுப்பார். வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்குன்னா நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் வெற்றிகளையும் கொடுப்பதற்கான வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு பன்னிரெண்டில் இருக்கும்போது அதுவும் கேதுடைய சார்ந்தும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் இருக்கும். சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ ஆன்மீக சுற்றுலா போகலாம், வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பதினொன்றிலிருந்து உச்சமாக இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்ட இடத்துல வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இரு பத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்போது பத்தில் இருக்கிற வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் போது கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான ஆயத்த வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஏன்னா அடுத்தது வந்து பதினொன்றில் போகும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் புதிய பார்ட்னர்ஷிப் தொழில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான குரு எட்டாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டிலிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிற பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் பண வரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய வரும். ஏன்னா வந்து இப்போ வந்து சுக்கிரன் பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு, பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அது வந்து ஒரு பெரிய வெற்றிகளும் பெரிய லாபங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தந்தையாருக்கு நல்ல வளர்ச்சி, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் தான் போய் படிக்கணும் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய படிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் அதிபதி சனி வந்து ஆட்சி பலத்தோட இருக்கும்போது தொழில் பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள், பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது. பன்னிரெண்டாம் பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சுக்கிரன் பதினொன்று இருக்கும் பெரிய லாபங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மறைமுக லாபங்கள், வெளிநாட்டினால் வந்து உள்ளவர்களுக்கு வந்து வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களும் பெருத்த லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல வளர்ச்சியும் நல்ல வெற்றிகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டில் உள்ள கிரகங்கள் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸுகளை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கான அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். லாபங்கள் இருக்குமானா ஒரு பெருத்த லாபங்களை கண்டிப்பாக அள்ளி கொடுத்துருங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள் பார்த்தோம். இப்போ தசாபுத்தி அந்தரங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சூரியன் சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கிறதுனால வந்து வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சியையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சந்திரன் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்துரும். பெரிய வளர்ச்சிகள் கொடுக்கும். வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே பெரிய வளர்ச்சிகளை கொடுப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? செவ்வாய் பத்திலிருந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ தொழில் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பதினொன்றில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சியை பெருசாக கொடுக்கும். ஸோ இப்போ குடும்பத்திற்கு ஒரு நல்ல விஷயங்கள், புது வரவுகள், யாருக்காச்சும் செயற்கை முறையில் வந்து கருத்தரிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது வந்து யாருக்கெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த நடக்கும் அந்த அமைப்பு கண்டிப்பாக ஒர்க் ஆகுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி பதினொன்றிலிருந்து பன்னிரெண்டில் இருக்கிறார். அதுவும் சுக்கிரனுடைய சார்ந்த பதினொன்று விபரீத ராஜோங்கிற ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும், சனி வந்து ராகுடைய சாரத்தில் போகும்பொழுது நல்ல லாபங்களையும் நல்ல வெற்றிகளையும் கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. தந்தையாருடைய வளர்ச்சி, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய பண வரவுகளை கொடுக்கறது, வெளிநாட்டு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு அங்கே சீட் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து புதன் வந்து இரண்டு ஐந்தாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கிறார். ஸோ பன்னிரெண்டில் கேதுவுடைய சார்பில் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய செலவுகள் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கும். ஐந்தில் உள்ள கேது சந்திரனுடைய சாரத்தில் போகும்பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், ஒரு பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கலாம்ங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் நிறைய வரும். சின்ன சின்ன பக்கத்து வீட்டுக்காரர் அயல் பக்கத்து வீட்டுக்காரரோட வந்து சின்ன சின்ன மனஸ்தாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. பூர்வீக சொத்துக்களாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குங்க. மற்றபடி ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும்போது சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷபத்துக்கு வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பதினொன்றில் உச்சமாகும்போது வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல லாபங்களையும் நல்ல வெற்றிகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பெரும் பணத்தோட ஒரு வெற்றி வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பு, பெரிய பொருளாதார வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பெண் பார்ப்பது இல்லை மாப்பிள்ளை பார்க்குறது அப்படிங்கிற ஒரு டென்ஷனாகவும் திருமணத்திற்காக பார்க்குறது வந்து நடக்கிற டிலே. ஸோ இதனால் ஏன் டிலே ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த காலகட்டங்கள் வேறு. அன்றைக்கி வந்து கொஞ்சம் படிப்பறிவு ரொம்ப கம்மியாக இருந்த ஒரு காலகட்டமாக இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லாருமே நல்லா படிச்சிட்டோம். ஸோ நல்லா படிச்சிட்டோம், நல்ல ஒரு ஓரளவுக்கு வந்து வேலையில் இருக்கும். குறைஞ்சபட்சம் வந்து எல்லாமே ஒரு இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளத்தில் எல்லாருமே ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக ஒரு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜே ஒரு நல்ல லெவலில் அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிடறாங்க. பட் ப்ராப்ளம் எங்கே இருக்குது அப்படின்போது இன்றைக்கி வந்து டெக்னாலஜி ரொம்ப பெருசாகி போச்சுங்க. அன்றைக்கி வந்து ஒரு பொண்ணு வந்து பூ பெய்தவன்னு எல்லாருக்குமே சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லுவாங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு திருமணத்துக்கான பொண்ணு இருக்கா, ஸோ அதனால் வந்து பாருங்க. பட் இன்றைக்கி வந்து அது அநாகரிகமான விஷயந்தான், அதை நானும் ஒத்துக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு உடல் மாற்றத்தை போய் மற்றவங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பட் இன்றைக்கி வந்து மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு மேட்ரிமோனியில் சைட்டில் வந்து நம்ம ஃபோட்டோவோ நம்ம டீட்டெயில்ஸோ கொடுத்துட்றோம். ஸோ டீட்டெயிலை கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கேன்னு பார்த்துக்கிட்டே வராங்க. பட் இவங்க பார்க்குறதுல இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்லுவோம். ஏன்னா நீ காலம் கடந்து நான் இன்றைக்கி நிறைய மேட்ரிமோனி சைட்டில் வந்து என்னோடய பர்சனல் எங்களுடைய குடும்பத்துக்காக பார்க்கும்போது மேட்ரிமோனி சைட்டில் வந்து எல்லா பொண்ணுங்களும் பார்த்தா இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போதுன்னு சொல்லிட்டு அந்த வயது அதிகமாக போயிட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து அந்த மேட்ரிமோனி சைட்டில் போயிட்டு போய் பார்க்கும்போதே உடனே வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறாங்கன்னா அந்த மாப்பிள்ளைக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதே வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, எவ்வளோ வே எந்த கம்பெனியில் இருக்கார், என்ன வேலையில் இருக்கார், இதுதான் பார்க்குறாங்க. பட் இது பார்க்குறது கரெக்டாக தப்பானா நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் உங்கள் லெவலுக்கு பார்க்குறது வந்து நான் தப்புனே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு எய்ம் பிக்குங்கிறது வந்து எல்லோருக்குமே வேண்டியும். ஏன்னா இவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பாதி ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறது வந்து நியாயம். அது வந்து எந்த வித தப்பும் கிடையாது. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறதுங்கிறது நியாயமான விஷயம். ஆனால் ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிற பொண்ணு வந்து ஒன்றரை லட்ச ரூபா வந்து எனக்கு சம்பாதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறதா இன்றைக்கி ஒரு பெரிய காமெடியான விஷயம். அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்லையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வெப்சைட்டில் வந்து ஒரு பொண்ணை பார்க்குறோம். பொண்ணை பார்த்தோன்னா இந்த பொண்ணு வந்து இதுதான் படிச்சிருக்கா, இது தேவையில்லை தேவையில்லை தேவைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஏதுனே தெரியாது, சும்மா ரேண்டமாக போயிட்டு அவங்களும் வந்து தூக்கி தூக்கி போட்டு போகிறனால காலதாமதம் அதிகமாகி இன்றைக்கி ஸ்டேட்டஸில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயதாகியும் நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. ஸோ இது ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு பெண், அதாவது அவங்க வந்து எங்கள் வீட்டு ஆப்போசிட்டில் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ நாங்கள் அத்தை அத்தைன்னு தான் கூப்பிடுவோம். ஸோ அந்த பையனும் நானும் ஒரு கிளாஸ்மேட்டு. அப்படி இருக்கும்போது அத்தை அத்தைன்னு கூப்பிடுவோம். அவ்வளோ அழகாக இருப்பாங்க, சும்மா ஸ்ரீ ஸ்டார் மாதிரி அவ்வளோ அழகாக. அவங்க படிப்பு பார்த்திங்கன்னா அப்போயும் நல்ல ஒரு படிப்பு, நல்ல டபுள் டிகிரி எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல ஒரு குடும்பமும் நல்ல ஒரு வசதியான குடும்பம் தான். ஸோ இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்ல வசதியான இருந்தவங்க, அவ்வளோ அழகும் படிப்பறிவும் நல்ல வசதியும் இருந்தவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க வரும்போதெல்லாம் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவனுக்கு மூக்கு சரியில்லை, வாய் சரியில்லை, எது சரியில்லைன்னு சொல்லி வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸு, இந்த மாதிரி பெரிய பெரிய இன்ஜினியர்ஸு, பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்தும் அவங்க தட்டி கழிச்சிட்டே போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காலங்கள் போக நாங்கள் வேறு வேறு இடத்துல ஸ்கேட்டர் ஆகிட்டோம். ஸோ வேறு வேறு இடங்களில் போய் ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த பொண்ணோட அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், என்னப்பா அவங்க கல்யாணம் ஆச்சுப்பா, இப்போ தான் ஆச்சுப்பா. நாங்கள் ஏன்னா என்ன எத்தனை வயசு தெரியுங்களா, ஐம்பது வயசில் கல்யாணம் ஆச்சு, அது மலேசியாவில் ஆச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு அது கல்யாணமாக ஐம்பது வயசுக்கு மேலேன்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின். இதுக்கப்புறம் அவங்க என்ன குழந்தை பிறந்து என்ன ஆகுது? ஸோ முதல்ல வந்து காலத்தை பயிர் செய்யுங்கிறத வந்து எல்லோருமே எடுத்துக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக. ஏன்னா வந்து ஆண்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் செட்டில் ஆகி தான் கல்யாணம் பண்ணுவேன், முப்பத்தஞ்சு வயசு ஆனால் தான் கல்யாணம் பண்ணுவேன், அது வரை எனக்கு கார் வேணும், பங்களா வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிற ஆம்பளைங்களும் இருக்காங்க. தயவு செய்து அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு, ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் அதிகமானதுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாமதமான திருமணங்கள் எல்லாம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு வயசில் வந்து திருமணம் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான கல்ச்சர். பாருங்கள். அது மட்டும் போய் விசாரிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபார்மெட்டில் என்ன தெரிய போகுது. சில பேர் வந்து ஃபார்மெட்டில் ஒழுங்காக எழுத தெரியாது தெரியுங்களா. சில பேர் வந்து ஏதோ ஒன்று எழுதி விடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த பேப்பருக்கும் நிழலுக்கும் நிஜத்துக்கும் வந்து இதே இருக்காது. ஸோ உடனே ஒரு வித்தின் ஒரு பேப்பரில் தூக்கி போட்டு போகிறவங்களாம் வந்து நிறைய பேர். ஸோ அதனால் வந்து முதல்ல வந்து போய் பேசுங்க. முதல்ல வந்து பேசி பார்த்துட்டு அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்காங்களான்னு பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணணும். ஸோ வித்தின் ஒரு வேர்டு வந்து ஒரு கம்பெனி, ஏன்னா வந்து பொண்ணை பார்க்குறவங்க வந்து பொண்ணு வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னா இப்போது முதல்லாம் என்ன பண்ணுவாங்க, வந்து பார்ப்பாங்க, அட்டி ஒரு நாலு பேர்ட்டு விசாரிச்சா பார்ப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஒரு பேப்பரில் இந்த கம்பெனியாக இந்த கம்பெனிலாம் தேராத கம்பெனி போ அப்படின்னு சொல்லி இப்போ யாருக்கு தான் நிரந்தர வேலை இருக்குது? எத்தனை பேர் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் வாங்கினவங்களும் அது இன்றைக்கி வந்து வீட்டில் சும்மா உட்காந்துருக்கிற ஆள்லாம் இருக்காங்க. ம் ஸோ அதனால் வந்து பெண் பார்ப்பவர்களும் சரி மாப்பிள்ளை பார்க்கணும் சரி, முதல்ல வந்து உட்காந்து அழகாக வந்து இது வந்து கரெக்டான குடும்பமாக, நம்ம பொண்ணு வாழ்ந்தால் வாழ முடியுமா, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, நம்ம ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்க எந்த மாதிரி ஐடியாஸில் இருக்கான்னு முதல்ல ஐடியாஸ் தெரிஞ்சுக்கிட்டு பேசி பார்த்து கிளியர் பண்ண முடிய. ரேண்டமாக வந்து ரெண்டு பேருமே செய்கிற தவறுனால் இதனால் வந்து முதிர் கன்னிகளாகவும் முதிர் கண்ணன்களாகவும் நிறைய பேர் வந்து கல்யாணமாக இருக்காங்க. இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு வயசில் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னொரு ஃப்ரெண்டி, என்னோடய பழைய நண்பர் தான். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஒன் அவங்க அந்த லேடி. ஸோ அவங்களுக்கும் வந்து இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. காரணம்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவல். ஸோ அதனால் முதல்ல வந்து உடனடியாக வந்து காலத்தை பயிர் செய்யுங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன ஸோ தேவையில்லாத போட்டது இருக்கிறது. அதே மாதிரி வந்து பிரார்த்தனை, இன்றைக்கி வந்து பிரார்த்தனையோ நம்பிக்கையோ இல்லாமல் ஏதோ ஒரு கமர்ஷியலாக போயிட்டுருக்கீங்க. கமர்ஷியலாக போகாது. முதல்ல வந்து ஃபேமிலி வேல்யூஸ் கொடுங்க. ஃபேமிலி நல்லா இருக்காங்க, இப்போ இது பையன் நல்ல பையனான்னு பாருங்கள். ஸோ பொண்ணு நல்ல பொண்ணாக பாருங்கள். ஸோ அவங்க நான் கல்ச்சருக்கும் நம்ம கல்ச்சருக்கும் ஒத்து போதான்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்து டிசைட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு பேப்பர் மேட்ரிமோனி சைட்டை வச்சுட்டு மட்டும் டிசைட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயண். நன்றி, வணக்கம்.